இந்திய அணிக்காக தொய்வின்றி உழைத்த சிராஜ். இங்கிலாந்து மற்றும் இந்திய அணிகள் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடிட்டு வந்தாங்க. முதல்ல நான்கு போட்டிகள் முடிவுல இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்குல முன்னிலையில இருந்தாங்க. ஒரு போட்டி டிராவில முடிந்தது. இந்த நிலையில கடைசி டெஸ்ட் போட்டி கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தொடங்கியது. இந்த போட்டியோட கடைசி நாளான இன்று இங்கிலாந்து அணிக்கு முப்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே தேவைப்பட்டது. இந்தியாவுக்கு நான்கு விக்கெட் எடுக்க வேண்டிய நிலை இருந்தது. தொடர்ந்து சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்திய சிராஜ் மற்றும் பிரசித் கிருஷ்ணாவோட பந்து வீச்சால நான்கு விக்கெட்டை வீழ்த்திய இந்தியா த்ரில் வெற்றி பெற்றிருக்கு. இதை தொடர்ந்து இந்த வெற்றியின் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்குல சமன் செய்யப்பட்டுச்சு. இந்த போட்டியோட ஆட்டநாயகன் விருதை இந்திய அணியோட சிராஜ் வென்றிருக்காரு. இந்த தொடர்ல முகமது சிராஜ் ஐந்து போட்டிகள்லயும் விளையாடி இந்திய அணிக்கு முக்கிய பங்காற்றிருக்காரு. அவர் முதல் டெஸ்ட்ல நாற்பத்தி ஒன்று ஓவர்கள் பந்து வீசி இரண்டு விக்கெட்டுகளையும், இரண்டாவது டெஸ்ட்ல முப்பத்தி ஒன்று புள்ளி மூன்று ஓவர்கள் பந்து வீசி ஏழு விக்கெட்டுகளையும், மூன்றாவது டெஸ்ட்ல முப்பத்தி ஆறு புள்ளி இரண்டு ஓவர்கள் பந்து வீசி நான்கு விக்கெட்டுகளும், நான்காவது டெஸ்ட்ல முப்பது ஓவர்களும் பந்து வீசி ஒரு விக்கெட்டும், இறுதியா ஐந்தாவது டெஸ்ட்ல நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று ஓவர்களுக்கு ஒன்பது விக்கெட் வீழ்த்தியிருக்காரு. மொத்தமா ஆயிரத்து நூற்று பதிமூன்று பந்துகளை வீசி இருபத்தி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. இந்திய பந்து வீச்சாளர்கள்ல ஐந்து போட்டிகளையும் விளையாடிய ஒரே வேக பந்து வீச்சாளர் இந்த சிராஜ். மேலும் இங்கிலாந்து வீரர்கள்ல கூட எந்த ஒரு பங்கு வீச்சாளரும் ஐந்து போட்டிகள்லயும் விளையாடல. ஒரு தொடர்ல அதிக ஓவர்களை வீசிய வேகப்பந்து வீச்சாளர்கள் என்ற சாதனையையும் சிராஜ் தான் படைச்சிருக்காரு. ஒரு வேகப்பந்து வீச்சாளர் ஐந்து டெஸ்ட் போட்டிகள்லயும் விளையாடுவதுன்றது கடினமான ஒன்றா பார்க்கப்படுற நிலையில இந்திய அணிக்காக எல்லா போட்டிகளையும் விளையாடி அணிக்கு பெருமை தேடி தந்திருக்காரு. அவரை இந்திய ரசிகர்கள் உள்பட பல முன்னாள் இந்திய வீரர்களும் பாராட்டிட்டு வராங்க. குறிப்பா இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிராஜ் போர் வீரரை போன்றவர்னு குறிப்பிட்டிருக்காரு.